பங்களாதேசத்தில் பாதிக்கப்படும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டி இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம். பங்களாதேசத்தில் பாதிக்கப்படும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டி மத்திய அரசை வலியுறுத்தி இந்து முன்னணியின் தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட இந்து முன்னணியின் சார்பில் காந்தி பார்க் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கே. தசரதன் தலைமை வகித்தார். மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் ஜே.எஸ். கிஷோர்குமார் சிறப்புரையாற்றினார். மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் சதீஷ், கோட்ட செயலாளர் பாபா ஆ. கிருஷ்ணன் ஆகியோர் உரையாற்றினர். மாவட்ட பொதுச் செயலாளர் எம். ஜெய்சங்கர் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட செயலாளருக்கு ஆறுசாமி முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் கே. மகேஸ்வரன், ரமேஷ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சி. தனபால், மாவட்ட துணைத் தலைவர் சோமசுந்தரம் உள்பட நகர ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் பங்களாதேஷில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு ஆதரவாக அவங்களுக்கு பாதுகாப்பு வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி அளிக்கவில்லை. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வழக்கு விசாரணையில் இன்றைக்கு 3 மணிலேருந்து 4 மணி வரை ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ளலாம் என்று நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. ஒரு சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்ட அளவு கூட இந்த அரசாங்கத்துக்கு அனுமதிக்கிறது இல்லைங்கிறது கண்டனத்துக்குரியது. ஏங்க, ஒரு இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கோயிலை எரிச்சிருக்கிறாங்க, பகவத்கீதை எரிச்சிருக்கிறாங்க, இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கணும்னா தமிழக அரசு அனுமதி மறுக்கிறது. பைக் ரேஸ்க்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க, பாதுகாப்பு போடுறாங்க. இன்றைக்கி நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் கண்டுக்காமல் பைக் ரேஸ்க்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த அரசாங்கம். ஆனால் பங்களாதேஷில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு குரல் கொடுக்கறது கூட அனுமதிக்கலை. நீதிமன்றத்தை நாடு இன்றைக்கி அனுமதி பெற்றிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக நம்ம சொல்கிறது இந்த அரசாங்கத்துக்கு, இனிமேல் வருகின்ற காலத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கு நீதிமன்றம் செல்லாமல் இந்த அரசாங்கமே முடிவெடுத்து அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இந்து முன்னணி கோருகின்றது. விநாயகர் சதுர்த்திக்கு 2018 நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு இருக்கின்றது. இந்த நீதிமன்ற சம்பந்தமாக ஒரு வழிகாட்டல் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி எப்படியெல்லாம் கொண்டாடணும், எப்படியெல்லாம் இருக்கணும், அது பிரகாரம் தான் கடந்த 4 ஆண்டுகளாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் கடந்த ஆண்டு நிறைய இடங்களில் காவல்துறை வழக்கு போட்டிருக்கிறாங்க சம்மந்தமே இல்லாமல். இது வழிபாட்டு உரிமை. இந்த வழிபாட்டு விஷயத்தில் காவல்துறை தலையிடாமல் இருப்பது நல்லது. என்ன இருந்தாலும் சவ ஊர்வலம், கல்யாண ஊர்வலம், மத ஊர்வலத்துக்கு தடை போட முடியாது. வழிகாட்டலாமணி இப்படி போக அப்படி போகணும்னு சொல்லாமல் தடை போட முடியாது. நிறைய இடங்களில் விநாயகர் வைக்கக்கூடாது, புதுசாக வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் இந்த லாஜிக்குன்னு புரியல. வேணுங்க, புதுசாக வந்து இன்றைக்கி கலெக்டர் வராரு, எஸ்பி வராரு, புதுசாக கமிஷனர் வராங்க, புதுசாக மாவட்டம் உருவாக்குறாங்க, புதுசு புதுசாக இன்றைக்கி எல்லாம் மந்திரி ஆகிறாங்க.
புதுசாக கல்யாணம் பண்ணுறாங்க, புதுசாக விநாயகர் மட்டும் வைக்க கூட என்னங்க இதில்? பழைய இடத்துல வைக்கணும், புதுசாக வைக்கணும்னா புதுசாக லேஅவுட் வருது, புதுசாக குடியிருப்பு வருது, மக்கள் தொகை பெருகுது. இதில் வழிபாட்டு உரிமை இல்லைவா? நீங்கள் கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, சரி, புதுசாக ஏன் வைக்கக்கூடாது சொல்கிறாங்க இந்த அரசாங்கம்? அதனால் இதை தளர்த்த வேண்டும். இந்துக்களோட வழிபாட்டு உரிமையில் தலையிடக்கூடாது. இன்றைக்கி புதுசாக எத்தனை சட்டவிரோத ஜபக்கூடம் இருக்குது. சென்னிமலையில் பிரச்சனை காரணமே சட்டவிரோத ஜபக்கூடம் தான். சட்டவிரோத மசூதி இருக்குது. குனியமுத்தூரில் அனுமதியே இல்லாமல் ஒரு மசூதி கட்டியிருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்குது. கட்டி முடிச்சதுக்கப்புறம் அனுமதி கரெக்டாக கொடுப்பாங்களா? இப்போ நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. அப்போ அது வரைக்கும் இந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க? நம்ம இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி வைக்க ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கு முன்னே இவ்வளோ கட்டுப்பாடு போடுறாங்க. ஆனால் கட்டுப்பாடுகளை கடந்து இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் 2 லட்சம் இடங்களில் விநாயகர் சதுர்த்தி நடக்கும். ஊர்வலங்கள் ரொம்ப பிரமாதமாக நடக்கும். மக்கள் எழுச்சியோடு இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக நடைபெறும்.